Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஆபரேஷன் லைலாங்கிற ஹாரர் த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ஸ்ரீகாந்த் ஒரு வாத்தியாரா இருக்காரு. அந்த ஸ்கூல்ல உள்ள ஒரு டீச்சரை ஸ்ரீகாந்த் லவ் பண்றாரு. இந்த ஸ்கூல்ல வாட்ச்மேன் வேலை பார்க்குற இமான் அண்ணாச்சிய ஒரு நாள் நைட்டு அந்த ஸ்கூல்ல உள்ள ஒரு பேய் பயமுறுத்துது. இதனால பயந்து போன இமான் அண்ணாச்சி ஸ்கூல் நிர்வாகத்துக்கிட்ட இந்த விஷயத்த சொல்றாரு. இதை அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் கண்டுக்காம விட்டுருந்தாரு. இமான் அண்ணாச்சியை பயமுறுத்தின மாதிரி அந்த பேய் அந்த ஸ்கூல்ல உள்ள ஒரு சில பேரை பயமுறுத்துது. இதுக்கப்புறம் இந்த விஷயம் பெருசாகுது. இதுக்கப்புறம் அந்த ஸ்கூல்ல நடந்த அமானுஷ்ய சம்பவங்கள் என்ன, இந்த ஸ்கூல்ல இருக்கிற பேய் யாரு, அந்த பேய் எதுக்காக ஒரு சிலரை பயமுறுத்துது, ஹீரோவான ஸ்ரீகாந்த் இதுக்கான மர்ம பின்னணியை கண்டுபிடிச்சாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை வெங்கடேஷ் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ஸ்ரீகாந்த், சாதிக் சர்மா, இமான் அண்ணாச்சி, வின்சென்ட் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஒரு சில காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுலயும் குறிப்பிடும்படி சொன்னா இமான் அண்ணாச்சியோட காமெடி போர்ஷன் சூப்பரா இருக்கு. அவரோட ரியாக்ஷன், டயலாக் டெலிவரி எல்லாமே நம்மளை ரசிக்க வைக்குது. படத்தோட ஹீரோ ஸ்ரீகாந்த் ஓகேவா நடிச்சிருக்காரு. மற்றபடி இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், இந்த படத்தோட ஜானர் ஹாரர் த்ரில்லர். பட் படத்துல ஹாரர் சீன்ஸும் ஒர்க் அவுட் ஆகல, த்ரில்லர் சீன்ஸும் சுத்தமா ஒர்க் அவுட் ஆகல. இந்த படத்துல இமான் அண்ணாச்சியோட காட்சிகளை தவிர வேற எந்த காட்சியுமே ரசிக்கும்படி இல்லை. அவரோட காமெடி மட்டும்தான் படத்துல பாக்குற மாதிரி இருக்கு. காலங்காலமா ஹாரர் படம்னாலே இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சீன்ஸ் தொடர்ந்து இருக்கும். அதே மாதிரியான சீன்ஸ் இந்த படத்துலயும் இருக்கு. அதுல குறிப்பிடும்படி சொன்னா நைட் நேரத்துல காத்தடிக்கும், லைட்டு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகும், கருப்பா ஒரு உருவம் தெரியும். இந்த மாதிரியான பழக்கப்பட்ட முக்கியமான சீன்ஸ் இந்த படத்துலயும் இருக்கு. ஹாரர் படம்னா கொஞ்சமாவது பயம் வரணும். பட் இந்த படத்துல பேய் வந்தா நமக்கு சிரிப்பு தான் வருது. எந்த படத்துலயாவது பேய் வந்து ஃப்ரிட்ஜை திறந்து கூலிங் வாட்டர் குடிக்குமா? அப்படியே குடிச்சாலும் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த பாட்டில இருந்த இடத்துலயே வைக்குமா? பட் இந்த படத்துல அது எல்லாமே நடக்குது. அந்த அளவுக்கு ஒரு படுமோசமான பேய இந்த படத்துல வச்சிருக்காங்க. படத்தோட லவ் போர்ஷன் ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளோட பொறுமையை சோதிக்குது. படத்துல வர பாட்டு இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸ்ன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு படுமோசமா இருக்கு. ஒரு பாட்டு கூட ரசிக்கும்படி இல்ல. வில்லன் கதாபாத்திரம் ரொம்ப வீக்கா இருக்கு. பேயா நடிச்ச அந்த சின்ன பொண்ணோட நடிப்பும் சரியில்லை. படத்துல நடிச்ச சிலரோட நடிப்பு நாடகத்தன்மையா இருந்துச்சு. படத்தோட கதை அதர பழைய கதையா இருக்கு. படத்தோட ஸ்கிரீன் பிளே எங்கேயுமே இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல. படத்துல உள்ள ட்விஸ்ட் அண்ட் சஸ்பென்ஸ் அந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லா இல்ல. சிஜி அண்ட் விஎஃப்எக்ஸ் ஒர்க் மோசமா இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ரொம்பவே ஒரு பிலோ ஆவரேஜான ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.